வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் முடக்கு வாதம் பற்றி பேச போகிறேன். அதாவது இப்போ வந்து அதுக்கான மருந்து மாத்திரைகள் நிறைய இருக்குது. ஊசி மருந்து மாத்திரைகள்லாம் நல்லாவே கண்ட்ரோலில் வச்சுருக்குது. பிரச்சனை வராமல் வெறும் மாத்திரை மருந்துகள்லேயே நீங்கள் நல்லா இருக்கலாம். நார்மலான வாழ்க்கை வாழ்கிற அளவுக்கு உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் இருக்குது இப்போது. அதனால் உங்களுக்கு அது இருக்கும்னு தோணுச்சுன்னா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் டாக்டரை போய் பாருங்கள். என்ன அறிகுறிகள் இருக்கலாம்னா மூட்டுகள் வீங்கும். அதாவது பொதுவாக கை மூட்டுகள், அதாவது இப்போது எம்சிபின்னு சொல்லுவோம், இந்த ஜாயின்ட்ஸ் இப்படி தெரியுதா, இந்த ஒரு கேப் மாதிரி இருக்குல்ல ரெண்டு மூட்டுக்கு நடுவில், அதெல்லாம் இருக்காது, வீங்கி போயிருக்கும். அதை தவிர இந்த மூட்டுகளும் இந்த மூட்டுகளும் வீங்கி இருக்கும், வலிக்கும், வேலையே செய்ய முடியாத அளவுக்கு. அப்புறம் மு முட்டி ரெண்டும் பலூன் மாதிரி பெருசாக வீங்கலாம். அந்த மாதிரி வந்து கால் பாதம் வலிக்கலாம். அந்த மாதிரி நிறைய கழுத்து வலி, இடுப்பு வலிலாம் கூட வரலாம். இது தவிர நிறைய அறிகுறிகள் இருக்குது. இதுதான் main. Plus early morning stiffness, அதாவது காலையில் எழுந்தோன்னே நகர்த்த கஷ்டமாக இருக்கும். வணக்கம்.